அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கிற ஒரு சப்பாத்தியும் ஒரு குஜராத்தி தாலும் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இப்போ நான் வந்து ஒரு 300 கிராம் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம், வெண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையாலேயும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் வெது வெதுப்பாக விரல் விட்டால் இதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த கரண்டி வச்சு நீங்கள் கலந்துக்கோங்க. அப்புறமா கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. நம்ம இதை அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு தான் இதை வந்து சாஃப்டாக்கணும். தண்ணி ஊற்றி சாஃப்டாகக்கூடாது. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தால் பண்ண போகிறோம். அது வரைக்கும் இது காயாமல் இருக்கணும். அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் இது காயாமல் சாஃப்டாகவே இருக்கும். இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இதுக்கு ஒரு இடையில ஒரு எண்ணெய் தடவோமில்ல, அதுக்கு வந்து ஒரு மாவு பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை க்ரீம் மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கலக்க வரும். எப்படி இருக்கும் பாருங்கள், சாஃப்டாக அப்படியே இப்படி வந்து க்ரீம் மாதிரி இருக்கு இல்லையா, இதே மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த க்ரீம் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு பொருள், இந்த சப்பாத்தியை சாஃப்டாக வைக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ நம்ம உருண்டை பண்ணி சப்பாத்தியை தேய்ச்சி அந்த கார்ன்ஃப்ளவர் அப்ளை பண்ணி மடித்து வச்சுக்க போகிறோம். அப்புறம் நம்ம தால் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இப்போ நம்ம சுடும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ மேலே அந்த எண்ணெயும் மாவு கலந்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இதை மடித்து விட்டுக்கோங்க.
இதுக்கு மேலேயும் தடவிடலாம். இந்த பக்கம் திருப்பி அதுக்கு மேலேயும் தடவிக்கலாம். அப்புறம் கீழ்ப்பக்கத்தை மடித்து அதுக்கு மேலேயும் தடவிக்கலாம். எல்லா பக்கமும் இந்த மாதிரி தடவினா தான் நல்ல லேயர் லேயராக வரும், சாஃப்டாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம தால் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு 100 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கழுவி வச்சுருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி குக்கரில் போடாமல் அப்படியே பாத்திரத்துலேயே வச்சு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டால் ஒரு மாதிரி குழ குழான்னு மாவு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வரணும். அதுக்காக நம்ம பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ண போகிறோம். இதை பாருங்கள், நான் எப்போவுமே இதில் தான் கட் பண்ணுவேன். இதில் கட் பண்ணால் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. இது இப்போ நல்லா அழுத்தணும். இது அழுத்தும் போது ஃபுல் பாடி நமக்கு நல்லா ஒர்க் ஆகும். இருக்கிற கொழுப்பெல்லாம் கூட எரிஞ்சு சாம்பலாக போயிடும். அந்த மாதிரி தான் டெய்லி நான் இதில் பண்ணுவேன். அதனால் இந்த வயிறு பகுதி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அழுத்தி பண்ணும்போது வயிற்றில் இருக்கிற கொழுப்பெல்லாம் சீக்கிரமே கரைஞ்சிரும். அதுக்காக நான் இதை ரொம்பவே யூஸ் பண்ணுவேன். நம்மளோட உழைப்பை போட்டு இதை நம்ம அந்த வெங்காயத்தை கட் பண்ணுறோம். இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்கு மேலே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. போட்டு இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வந்துடும். மூடி வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். நல்லா வெந்து வந்துடும். மாவு மாதிரி வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கி வெறும் மிளகா பொடி, வேறு எதுவும் குழம்பு மிளகா பொடி, தனியா பொடி எதுவுமே வேண்டாம். வெறும் மிளகா பொடி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பருப்பு இருக்கு இல்லையா, இதை இந்த வெறும் இந்த கரண்டிலேயே ஒரு அழுத்த அழுத்தி, மத்து வச்சு கடைய வேண்டாம், கரண்டிலே ஒரு அழுத்த அழுத்தி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியில் இதை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப செம்மையாக இருக்கும் இந்த பருப்பு. சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்றலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த பருப்பு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, புதினா இருந்துச்சு, புதினா தூவிருக்கேன். மேற்கொண்டு கொஞ்சம் கஸ்தூரி மத்தி ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கசக்கி இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த டால் வந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டான தால், வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த மடித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த சப்பாத்தியெல்லாம் நல்லா திரட்டி ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம். மேலே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் நெய் அல்லது ஆயில் ஏதாவது ஒன்று விட்டுறணும். இந்த பக்கம் அந்த பக்கம் கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் போட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான டிஃபன். இரவுக்கும் ஆயிடும், காலைக்கும் ஆயிடும். எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. தால் ஸ்பெஷலாக இருக்கும், இந்த சப்பாத்தியும் ஸ்பெஷலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதான் சொல்கிறேன், 2 நாள் ஆனாலும் எப்படி வச்சுருக்குறோமோ அதே மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவரும் அந்த ஆயிலும் போட்டு நடுவில் சேர்த்துருக்குறோம் இல்லையா, அதனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப லேயர் லேயராக நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம். நான் கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். எதில் வேணாலும் செய்யலாம். பாதி மைதா பாதி கோதுமை, அது அப்படியும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிற தோழி இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தால் ரொட்டி ரெண்டில் ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்படி லேயர் லேயராக வரும், இப்படி வெண்ணெய் மாதிரி பிக்க வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி எத்தனை இறங்குதுன்னு தெரியாது. நிறைய சப்பாத்தி நீங்கள் பண்ணிக்கலாம், நிறைய தால் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.